على رسوله الكريم، أما بعد. இன்றைய வகுப்புல நியத் சம்பந்தமான அந்த விஷயத்தோட இணைந்து ஒரு சில செய்திகளை பார்ப்போம். சஹர் முடிவு என்றது அந்த வார்த்தை நான் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? சஹர் என்று சொல்லி ரமதான் காலம் வந்துட்டா, இப்ப குறைச்சலாக இருந்தாலும் கொஞ்ச காலத்துக்கு முதல் ரமதான் கலண்டர் ஒன்று வரும். ரமதான் கலண்டர் ஒன்று வரும். இதுல 5 நேர தொழுகை போட்டிக்கிற மாதிரி சஹர் முடிவு நேரம், சஹர் முடிவு நேரம் ஒன்று போட்டிருப்பாங்க. எங்கட சத்தம் கிளியர்ல மைக்க கலட்டுவோமா? அல்ல, மைக் வேலை நடந்து கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ். எக்கோ தானே, மேல தான் வேலை செய்யுது, கிரவுண்ட் ஃப்ளோர் வேலை செய்யுது. சத்தம் கேட்காதவங்க கொஞ்சம் முன்னால வந்துக்குவோம். நல்ல. அதே நேரம் நாங்க ரேடியோலையும் முஸ்லிம் சேவையில சஹர் முடிவு நேரத்தை அறிவிப்பாங்க, சஹர் முடிவு நேரத்தை சொல்லுவாங்க. இந்த சஹர் முடிவு என்றது இது எங்க இருந்து வந்துச்சு? இந்த சஹர் முடிவு நேரம் என்றது அப்ப அந்த நேரத்தோட சஹர் முடிவு, சஹர் முடிவு அப்படிதானே நாங்க விளங்குறோம் இல்லையா? சரி, இது எங்கிருந்து வந்துச்சு, இது இதனுடைய ஆரம்பம் என்ன, இது எதற்காக வேண்டி உருவாக்கப்பட்டுச்சு என்றதை பார்ப்போம். நான் நீயத்துட தொடர்ல வரக்கூடிய செய்திதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல 2 அதான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுபஹுக்கு என்றால் ஃபஜ்ருடைய அதான் 2 அதான். அதாவது நாங்க இன்றைக்கு ஃபஜ்ர் நேரமாகினத்தோட செல்லக்கூடிய ஒரு அதான், அது ஒரு அதான் இருந்துச்சு. அதுக்கு முன்னால தஹஜ்ஜுடைய நேரத்துல ஒரு அதான் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல, ஜீவிய காலத்துல அவர்களால் நியமனம் பெற்ற, அவர்களால் நியமிக்கப்பட்ட 4 முஅத்தின்கள் இருந்தாங்க. பிரபல்யமான 4 முஅத்தின்கள். அதுல மதீனா முனவ்வராவுடைய மஸ்ஜிது நபவியுடைய 2 முஅத்தின்கள். ஒன்று பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாங்க தெரியும் பிலால் ரலியல்லாஹு, முஅத்தின் என்றாலே பிலால். வேற சில நாடுகள்ல, வெளிநாடுகள் போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், சில நாடுகள்ல முஅத்தின் என்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க, முஅத்தினுக்கு பிலால் என்ற வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முஅத்தினுர் ரசூல் என்றாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்றது எங்களுக்கு தெரியும். மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியுடைய இன்னொரு முஅத்தின் இருந்தாங்க, அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, கண் பார்வையற்ற ஒரு சஹாபி, கண் பார்வையற்ற ஒரு சஹாபி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தஹஜ்ஜுடைய அதான் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சுபஹுடைய அதான் சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது எங்க ஃபிக்ஹுல அல் ஃபஜ்ரு ஸாதிக் அல் ஃபஜ்ருல் காதிப் என்று, உண்மையான ஃபஜ்ர் பொய்யான ஃபஜ்ர் என்று சொல்லுவாங்க. அதுக்குரிய அடையாளங்கள் எல்லாம் இப்படி இப்படி இருந்தால் இது உண்மையானது பொய்யானது என்றெல்லாம் ஃபிக்ஹுல ஒரு விசாலமாக பேசக்கூடிய ஒரு விஷயம் இது. சுருக்கமாக எங்கட பாஷையில நாங்கெல்லாம் விளங்கிக் கொள்ற அமைப்புல தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அதே நேரம் அப்ப ரெண்டு முஅத்தினை சொன்ன, இன்னும் ரெண்டு முஅத்தின்கள் இருக்கிறாங்க. மக்காவுடைய, அதாவது மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவுடைய முஅத்தின் அல் முஅத்தினுல் மக்கி, அது யாரென்றால் அபூ மஹ்சூரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ மஹ்சூரா ரலியல்லாஹு அன்ஹு, அவுஸ் இப்னு முகீரா என்று சொல்றது அவங்களுக்கு. அவுஸ் இப்னு முகீரா அல் ஜுமஹி என்றது அவங்களோட பேர். அபூ மஹ்சூரா என்று சொல்றது அவங்களுடைய புனை பேர். இவங்கட ஒரு விசேஷமான ஒரு சம்பவத்தோட சம்பந்தப்பட்டவங்க தான் இவங்க. விசேஷமான சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட இமாம் நசாயி ரஹிமஹுல்லா தன்னுடைய சுனன் நசாயில, அதே போல இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா தன்னுடைய முஸ்னத் அஹ்மதுல இவர்கள் இந்த சஹாபியை தன்னை பற்றி தான் முஅத்தினாக நியமனம் பெற்ற செய்தியை அந்த இடத்துல சொல்றாங்க. 16 வயசுல முஅத்தினாக ஆகுறாங்க. O level student, O level student முஅத்தினாக ஆகுறாங்க. இவங்க இந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம், ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம். ஹாஃபிஸ் தஹபி ரஹிமஹுல்லா என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய சியரு அலாமின் நுபலா என்ற கிரந்தத்தில் இவர்களுடைய சம்பவங்களை பல ஹதீஸ்களிலிருந்து தொகுத்து ஒட்டுமொத்தமாக அந்த சம்பவத்தை ஒரு தோற்றமாக எங்களுக்கு கொண்டு வராங்க. அத சம்பவத்தை நாங்க பிற ஒரு சந்தர்ப்பத்துல பார்ப்போம். இது அதனோட சம்பந்தம் இல்லை, நாங்க சும்மா சொல்லி கொண்டு போறேன். மக்காவுடைய முஅத்தினாக இருந்தவங்க அபூ மஹ்தூரா அவுஸ் இப்னு முகீரா அல் ஜுமஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது அவங்க மட்டும் முஅத்தினாக இருந்துட்டு விடல. அவங்களோட ஒரு விசேஷம் என்னன்னா, அவங்களோட பரம்பரை, அவங்களோட துர்ரியா தான் நீண்ட காலமாக, பல நீண்ட ஆண்டுகளாக மக்காவுடைய மஸ்ஜிதுல் ஹராமுடைய முஅத்தினாக இருந்து வந்திருக்கிறாங்க. வரலாற்று புரற்ற நேரம் எங்களுக்கு பல வரலாற்று ஆசிரியர்களும் சொல்லக்கூடிய செய்தி, இடை நடுவுல அந்திம காலத்துல இடை நடுவுல தான் அந்த அவர்களுடைய வம்சாவளியில முஅத்தின் வாரது என்றது விடுபட்டுச்சு. வேற அதுவும் சிறந்த பிரிக்கக்கூடிய முஅத்தின்கள், இனி இப்ப வரக்கூடிய முஅத்தின்களும் கூட கடந்த காலங்க கிட்டத்துல வஃபாத் ஆகினாங்கன்னு நினைக்கிறேன். முஅத்தின் முல்லா என்று சொல்லி அவங்களை சொல்ல நினைக்கிறேன். அவங்களும் மௌத்தாகினது, அவங்களும் சஹாபாக்களுடைய பரம்பரை தான், அவங்களும் அரபு குரைஷ் அந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான். ஆனா இந்த சஹாபியுடைய பரம்பரை இல் நீண்ட காலம் மக்காவுடைய முஅத்தின்மார்கள் இருந்தார்கள் என்றதை வரலாற்று ஆசிரியர்களுடைய சிறப்பம்சமாக சொல்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தஅவாவுடைய மைதான்ல ஒரு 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 வித்தியாசமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மன்ஹஜ், ஒரு மனிதனை எப்படி ஒரு 16 வயசு புள்ளையோட எப்படி அணுகணும், ஒரு 16 வயசு புள்ளையுடைய தவறை எப்படி திருத்தணும், அந்த தவறு செஞ்ச ஒரு புள்ளைய ஒரு உயர்ந்த இடத்துக்கு எப்படி மாற்றலாம் என்ற பெரிய ஒரு யுக்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிக முக்கியமான ஒரு மன்ஹஜுன் நபவி, அவங்களோட தஅவத்துடைய அவங்க இஸ்லாத்துடைய அழைப்பு பணியுடைய முக்கியமான ஒரு மன்ஹஜ் அங்க எங்களுக்கு பாடமாக இருக்கு. அந்த சம்பவத்தை நாங்க எங்களோட முக்கியமான உலமாக்கள் இருப்பாங்க, நீங்க ஏனையவங்களும் நாங்க இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்ஷா அல்லாஹ் அந்த சம்பவத்தை படிச்சுக் கொள்வோம். சரி, நான்காவது முஅத்தின் யார் என்று சொன்னால் மஸ்ஜிது குபா, இஸ்லாத்துடைய முதலாவது மஸ்ஜித், இஸ்லாத்துடைய முதல் மஸ்ஜித் நபவி கட்டப்படுவதற்கு முன்னால் மஸ்ஜிது குபா கட்டப்படுகிறது. எங்களுக்கு தெரியும் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இதை கட்டுறாங்க. அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு கட்டுறாங்க. இந்த மஸ்ஜிதுடைய முஅத்தினாக நியமிக்கப்பட்டிருந்தவர் சஅதுனில் குரல் என்று சொல்லுவாங்க. சிலவங்க சஅதுல் குரதி என்று சொல்லுவாங்க. சஅதுனில் குரல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. இந்த சஹாபி தான் குபாவுடைய அந்த மஸ்ஜிதுக்கு முஅத்தினாக இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தோடு மஸ்ஜிது நபவியிலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னால் அதான் சொல்ல முடியாது, தன்னால் அதான் சொல்ல முடியாது என்ற ஒரு விரக்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று வழமையாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அதான் சொல்லக்கூடிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருவதனத்தை பார்ப்பார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. எனவே அந்த ஷஹாதத்துடைய வார்த்தை சொல்லக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இல்லை என்ற அந்த தாங்க முடியாத ஒரு உணர்ச்சி, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மதீனாவை விட்டு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து விட்டார்கள். மதீனா விட்டு போய்த்துட்டார். மதீனா விட்டு போனதுக்கு பின்னால சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் குபாவுடைய அந்த முஅத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த முஅத்தினை மஸ்ஜித் நபவியுடைய முஅத்தினாக மாத்துறாங்க. இது வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட செய்தி. அதே நேரம் எங்களுக்கு இந்த அபூ மஹ்தூரா ரலியல்லாஹுடைய அதானுடைய விஷயத்துல எங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு பாடம் ஒன்று இருக்குது. என்னன்னா, நாங்க பொதுவாக அதான் சொல்றது எல்லாருக்கும் நாங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒன்று. முஅஸ்ஸின் என்று சொல்ல, முஅஸ்ஸினுர் ராத்திப் என்று சொல்லுவாங்க. நியமிக்கப்பட்ட ஒரு முஅஸ்ஸின் இருந்தாலும் அதான் என்றது ஒரு அமல், அதான் என்றது ஒரு அமதல். எந்த அளவுக்கு பெரிய அமல் என்றால் இமாமத் செய்வது சிறந்ததா அதான் சொல்வது சிறந்ததா என்று அதிகமான உலமாக்கள் அவர்களுக்கு மத்தியில ஆதாரங்களை வைத்துக் கொண்டு கருத்தாடல்கள் செய்யக்கூடிய ஒரு தலைப்பு தான் அதான் என்று சொல்லக்கூடிய ஒரு அமல். அதனால அதான் என்று சொல்லக்கூடிய பல அறிஞர்கள், பல நம்பகமான அறிஞர்கள் கூட அதான் சொல்வது சிறந்தது என்று கூட அவங்களோட கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. எனவே அந்த முக்கியமான ஒரு அமலை நாங்களும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும், எங்களோட சிறார்களும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அது முஅஸ்ஸின் குறிப்பிட்டவர்களோடு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு அமல் அல்ல. சந்தர்ப்பம் கிடைத்தால் நாங்களும் அந்த அமலை செய்யக்கூடிய அளவுக்கு நாங்க பயிற்சி பெற வேண்டும். சரி, இந்த அதானுடைய விஷயத்துல மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்றேன். நாங்க அதான் என்று வார நேரம் அதானுடைய தனியான ஒரு பாடம் இன்ஷா அல்லாஹ் நாங்க படிப்போம், அதானோடு சம்பந்தப்பட்ட சுன்னாக்கள். அதுல அதானுக்கு இடையில அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஷஹாதத்துடைய ரெண்டு வார்த்தைகளையும் இவ்விரண்டு தடவைகள், நான்கு தடவைகள் முஅத்தின் சத்தமாக சொல்வார். அது எங்களுக்கு தெரியும். அந்த சத்தமாக சொல்வதற்கு முன்னால் இந்த வார்த்தைகளை, ஷஹாதத்துடைய ரெண்டு வார்த்தைகளையும் இவ்விரண்டு தடவை மௌனமாக சற்று சப்தத்தை தாழ்த்தி சொல்லக்கூடிய ஒரு சுன்னத் ஒன்று இருக்கு. அத்தர்ஜீ என்று சொல்லுவாங்க. அத்தர்ஜீ என்று சொல்றது அதான் அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பரா என்றதும் அறிஞர்கள் எங்களுக்கு ரெண்டு மாதிரியும் சொல்லலாம். இது நான் என்ன ரெண்டையும் கன்ஃபியூஸ் ஆகி போட்டு அதான் இதான் விடைய சொல்லாம பேசிட்டா அது மாதிரி தடுமாற்றமாக ஆகிரும். ரெண்டு மாதிரியும் சொல்லலாம், ரெண்டு மாதிரியும் சொல்லலாம். ஆனா இது சிறந்தது என்றது ஒன்றைக்கு நாங்க அதானுடைய பாடத்துல அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நல்ல அல்லாஹு அக்பர் என்ற அந்த வார்த்தைகளுக்கு பின்னால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சத்தமாக சொல்றதுக்கு இடையில இந்த வார்த்தைகளை கொஞ்சம் சத்தத்தை குறைத்து தாழ்த்தி சொல்வது மிக முக்கியமான சுன்னத் ஷாஃபிஈ மத்ஹப்ல. இந்த சட்டத்தை யாருடைய அதான்ல எடுக்கிறாங்கண்டா இந்த அபூ மஹ்தூரா ரலியல்லாஹுடைய அதான்ல இருந்தா எடுக்கிறாங்க. சரி, இதெல்லாம் நான் அதான் சம்பந்தமாக வந்ததுனால மேலதிகமான நாங்க தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய எங்களோட வரலாற்று செய்திகளை ஞாபகப்படுத்தினோம். நல்ல, இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ரெண்டு அதான் இருந்துச்சு. இந்த அதான் இன்றைக்கும் எங்களோட நாடுகள்ல சில பகுதிகள்ல தஹஜ்ஜுடைய அதானுடைய அந்த வழமை வழக்காறு இருக்குது. அதை ஒரு சுன்னத்தான ஒரு அமலாக செஞ்சு வராங்க. சரி, அதுக்கு நேரம், சுபஹுடைய அதானுக்கு நேரம் இருக்குது, தஹஜ்ஜுடைய அதானுக்கு நேரம் இருக்குதா என்று கேட்டால், இப்ப சும்மா எங்களுக்குள்ள அந்த சஹர் முடிவு நேரம் அதானுக்கு எவ்வளவு எத்தனை நிமிஷத்துக்கு முதல் வச்சிருப்பாங்க? அந்த கலண்டர்கள்ல அந்த ரேடியோல எல்லாம் சொல்ற நேரம் சும்மா தெரிஞ்சவங்க, எனக்கும் சரியா ஞாபகம் இல்லை, உத்தேச கணக்கு ஞாபகம் இல்லை, எத்தனை நேர நிமிஷம் இடைவெளிக்குமோ தெரியாது. சாதாரணமா ஒரு 15-20 நிமிஷம் இருக்குமா? இருக்குமா? 10 நிமிஷம் இருக்கும். அது 10 நிமிஷம் இருக்கும். எங்களோட முஃப்தி சாப் இருக்கிறாங்க மாஷாலான்னு சொல்லி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். முக்கியமான ஒரு ஆலிம் மாஷாலான்னு சொல்லி அவங்களோட ஊருடைய ஒரு சொத்து மாஷாலான்னு. அவங்க ஊர்ல பெரிய மதரசாவுடைய அந்த வைஸ் பிரின்சிபல் ஆயிக்கிறாங்க, பைத்து ஜக்காத்துடைய பொறுப்புல இருக்கிறாங்க, ஒரு ஸ்கூலுடைய ஆசிரியரும் கூட, ஸ்கூலுடைய ஆசிரியர், மதரசாவுடைய வைஸ் பிரின்சிபல், பைத்து ஜக்காத் கமிட்டியுடைய தலைவர் மாஷாலான்னு சொல்லி ஒரு நீண்ட, இப்ப எங்களுக்கு கூட தெரிஞ்சு கொள்ளுன்றதுக்காக வேண்டி சொல்றேன். அவர் கவர்மெண்ட் ஸ்கூலோட டீச்சர். அது மாதிரி எங்கட உஸ்தாத் இவங்களும் நீக்கிறாங்க, அவங்களும் காரி சாப் மாஷா அல்லான்னு சொல்லி மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு இது நல்ல. அப்புறம் 10 நிமிஷம் ஈக்கும் என்று நினைக்கிறேன். நல்ல அது உத்தேச கணக்கு நான் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பார்த்துக்கொள்ள கிடைக்கல, நான் பார்த்துட்டு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த ஒரு அமைப்பை இந்த அசான் இருந்ததனாலதான் அதுல இருந்து தான் எடுக்கிறாங்க. அது அந்த சஹர் முடிவு என்றால் அந்த நேரத்தோட சஹர் முடிஞ்சு அதுக்கு பிறகு ஏதாவது ஒன்றை சாப்பிட்டா குடிச்சா எங்களுக்கு எங்கட நோன்பே கூடாது அப்படி என்றது அல்ல. ஆனால் எங்கட முன்னோர்கள் மிக பேணுதலான ஒரு வழிமுறைக்காக வேண்டி அதை நாங்க மொத்தமாக அதை இல்லாமல் ஆக்கிடுறது அல்ல. நாங்க மொத்தமாக அது என்ன சஹர் முடிவுன்றது அப்படி இல்லையாம், அப்படி இல்லையாம், அது வாங்கு வரைக்கும் அதான் வரைக்கும் சாப்பிடலாமாம் அப்படி என்று சொல்லி அதை நாங்க ஒரு ஒரு பொடுபோக்கான ஒரு தனமாக எடுத்துக்கொள்றது அல்ல. சந்தர்ப்பத்துக்கு நாங்க இதை விளங்கிக் கொள்ளணும் என்றதுக்காக வேண்டி சொல்றேன். அது சஹர் முடிவு என்று சொல்லி ஒரு பேணுதலுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டது. நாங்க கடைசி நேரம் வரைக்கும் தடுமாறிக்கொண்டு எங்களுடைய நோன்பை ஒரு சந்தேகமான நிலைக்கு தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு வழிமுறைதான் தவிர, வழிமுறை என்றதுனால நாங்க பின்பற்றுறது, அதை நாங்க அந்த முறையை கையாளுறது, அந்த நேரத்தோட முடிச்சு கொள்ற பழக்கத்தை கொண்டு வரது மிக சிறந்தது, மிக சிறந்தது. எங்க நோன்பு எங்க எந்த சந்தேகமும் இல்லாம சிக்கலும் இல்லாம எங்க நோன்பு பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கு. சரி, ஒரு சில சமயங்கள்ல நாங்க தாமதமாக எழும்பிட்டோம், சஹர் முடிவு நேரம் முடிஞ்சு அதானுக்கும் ஒரு 5 7 8 நிமிஷம் இருக்குது. அந்த இடைப்பட்ட நேரத்துல எங்களுக்கு ஒரு 3 நிமிஷத்துல அவசரமா ஏதாவது ஒன்று சாப்பிட்டோ எங்களுக்கு சஹர் செய்ய இயலாதா என்று கேட்டால் அப்படி எந்த தடையும் அல்ல. எங்களுக்கு அதானுடைய ஃபஜ்ருடைய அதானுடைய நேரம் வரைக்கும் சஹருடைய சாப்பாடு சாப்பிட இயலும். ஃபஜ்ருடைய அதான் வரைக்கும் சஹருடைய சாப்பாடு சாப்பிட இயலும். முதலாவது அதான் என்று ஃபிக்ஹில சொல்லப்படுகிறது. எங்கட பாசையில சொல்றதாக இருந்தால் முதலாவது அதான் இருந்தால் அதான், அல்லது எங்கட அந்த சஹர் முடிவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த நேரம் என்று சொல்றது ஒரு பேணுதலுக்காக வைக்கப்பட்டது. எனவே அந்த பேணுதலை கையாள்வது, அந்த பேணுதலை நாங்கள் பின்துயர்வது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி சந்தர்ப்பத்தின் போது அதற்கு பின்னால் எங்களுக்கு சஹர் செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டால் அதில் எந்த விதமான குற்றமும் ஆட்சேபனையும் இந்த நோன்பில் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. இரண்டாவது அதானுடைய நேரம் வரைக்கும், எங்கட மஸ்ஜிதுடைய அதான் வரைக்கும் அல்ல, எங்களுடைய மஸ்ஜிதுடைய அதான் வரைக்கும் அல்ல, இரண்டாவது அதானுடைய நேரம் வரைக்கும், அதாவது ஃபஜ்ருடைய அதான் நேரம் ஆகினத்தோட எங்களுக்கு சாப்பிடுற குடிக்கிறதெல்லாம் சட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப ஒரு ஹதீஸ் ஒன்று வாரதை வச்சு கொண்டு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு ஹதீஸ் என்றால் இது தஹஜ்ஜுடைய அதான் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அது தவறான புரிதல் என்னன்னு சொன்னா, நாங்க அதான் சொன்னால் எங்கிட்ட பழையவங்க என்ன வீட்டுல நாங்க சாப்பிடாட்டியும் வீட்டுல இருக்கிற பெண்கள் என்ன செஞ்சிருவாங்க, எடுத்த டீ கப்பை கீழே வைக்க விட மாட்டாங்க, எடுத்த வாழைப்பழத்தை கீழே வைக்க விட மாட்டாங்க, தண்ணி கப்பை கீழே வைக்க விட மாட்டாங்க. அதான் சொல்லி முடி வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வரைக்கும் சாப்பிடலாம், சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோன்னு சொல்லி என்ன செய்யணும். சில நேரம் நாங்க எழும்பிருப்போம், அதான் சொல்றதுக்கு மைக் ஒன் பண்ற நேரம், அந்த அதானுக்கு இடையிலே நாங்க சகர முடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஏழும் ஸ்பீடா. இப்ப அப்படி என்ன நாங்க சகர முடிக்கிற பழக்கங்களும் இருந்திருக்கும், எங்களுக்கு மத்தியில இருந்திருக்கும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி. ஆனால் அவ்வாறு செய்வது தவறானது. எங்களுடைய நோன்பு அது என்ன, எங்களுடைய நோன்பு உடைய குறைபாடை உண்டாக்கும். அந்த நோன்பு கூடாது. அப்படியாக நோன்பு நோற்றிருந்து எங்களுக்கு உறுதியாக இருக்குமாக இருந்தால், அப்படியான இத்தனை நோன்பு நான் இப்படி நடந்திருக்குது என்று உறுதியாக இருக்குமாக இருந்தால் அந்த நோன்புகளை நாங்க பின்னால மீட்டுக் கொள்றதுதான் அதனுடைய ஒரு பரிகாரமாக இருக்கும், கதா செய்வது என்று சொல்றது. சரி, அது சில நேரங்கள்ல நடந்திருக்குது, எத்தனை தடவையோ ஒன்னையோ அல்லது தெரியாது என்று இருந்தால் எங்களோட மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணம், ஆனால் ஒரு 3 நாள் நோன்பு பிடிச்சா ஓ அது கிளியர் ஆகிரும் என்றிருந்தால் அந்த அந்த எண்ணம் போகிற அளவுக்கு நாங்க நோன்பு பிடிச்சு கொண்டால் சரி. சரி, அது பழைய செய்திகள். புதிய செய்திகள் இதுக்கு பிறகு நாங்க அந்த சுபகுடைய அதானுடைய நேரம் ஆகினால் நோன்பு பிடிக்கிறது என்ற சட்டம் எங்களுக்கு முடிவடைஞ்சிடும். எனவே நாங்க நோன்பு பிடிக்கிறத சஹர அதுக்கு பின்னால தாமதமாக ஆக்குறது அல்ல, சஹர தாமதமாக ஆக்குறது அல்ல. நல்ல இன்னொரு சட்டத்தோட நான் முடிச்சிடுவோம், சரிதானே? நாங்க இன்ஷா அல்லாஹ், ஏன்னா நான் பின்னுக்குள்ள பகுதியை அப்படியே ட்ராப் பண்ணி வச்சது, அடுத்த பகுதிகள் அந்த ப்ரொஜெக்டர்ல செய்ய வேண்டிய ஒரு பகுதி இருக்குது. எங்கட அந்த எல்லாம் தமிழ்ல தான் எழுதி வச்சிருக்கிறேன். அப்ப தமிழ்ல எங்கட எல்லாமே எங்களுக்கு விளங்கக்கூடிய அமைப்புல தற்காலத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ப்ரொஜெக்டர்ல போட்டு நாங்க அடுத்த வகுப்புகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் டைம்ல பகல் நேரத்துல, அது ரமலானோ சுன்னத்தானோ பிடிச்சோம், பகல் டைம்ல தெரியாம மறந்து போய் சாப்பிட்டோம் குடிச்சோம், மறந்து போய் சாப்பிட்டுட்டோம் குடிச்சிட்டோம். இப்ப எங்களுக்கு அந்த சட்டம் எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்சதுதான். தெரியாம சாப்பிட்டா குடிச்சா என்ன, எங்கிற பாஷைகள் நாங்க சொல்லுவோம் சுவர்க்கத்து சாப்பாடு சாப்பிட்டோம், சுவர்க்கத்து சாப்பாடு சாப்பிட்டோம் குடிச்சோம் என்று சும்மா சொல்லுவோம். சரி, தவறுதலாக சாப்பிட்டால், மறதியாக சாப்பிட்டால் குடித்தால் அது நோன்பு முறியாது என்றது அதுதான் சட்டம், அதுதான் சட்டம். அதே நேரம் அந்த நாங்க அந்த சொல்ற செய்தி சரியா, சொர்க்கத்து சாப்பாடு என்று சொல்றது சரியா என்று கேட்டால் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற ரெண்டு சஹீஹான கிரந்தங்களையும் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக வரக்கூடிய செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறதியாக சாப்பிடுறது சம்பந்தமாக சொல்லிட்டு அது நோன்பை நீங்க தொடர்ந்து கொள்ளுங்கோ, நோன்பு பூர்த்தி செய்யுங்கோ, நோன்புல குறைபாடு உண்டாக்காது. ஃபைன்னமா அத்அமஹுல்லாஹு வ சகாஹு, ஃபைன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகாஹு, அந்த உணவையும் அந்த பானத்தையும் தந்தது அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய புறத்தால் அந்த உணவு உங்களுக்கு உணவு தரப்பட்டது. அதே நேரம் அல்லாஹ்வுடைய புறத்தால் அந்த குடிபானம் குடிப்பாட்டப்பட்டது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது அவரோட சம்பந்தப்பட்டது. இப்போ ஒருத்தர் வீட்டிலேயோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரோ மறந்து போய் சாப்பிடுறாரு, குடிக்கிறார், மறந்து போய் சாப்பிடுறாரு, குடிக்கிறார். நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம், நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க என்ன செய்யறது? அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ரிஸ்க நாங்க தட்டுறதா? அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ரிஸ்க எங்கட பாஷையில சொல்ல போனா சுவர்க்கத்து சாப்பாடை நாங்க தட்டி விடுறதா என்று நாங்க சும்மா இருக்கிறதா, அவர் மறந்துதான் சாப்பிடுறாரு என்று சொல்லி, அல்லது நாங்க என்ன செய்ய வேணும் என்றதை ஃபுகஹாக்கள் சொல்ற நேரம் அது நாங்க கட்டாயம் ஹிக்மத்தாக போயிட்டு அடிச்சு பிடிச்சி சொல்றதல்ல, அடிச்சு பிடிச்சி அவரோட சண்டை பிடிச்சி சொல்றதல்ல. அவர் மறதியாக சாப்பிடுறார், அவர் உண்மையிலே தவறு செய்யல, அவரு தவறு செய்யல. நாங்க சொல்றது நீங்க நோம்பு தானே இல்லையா, மறந்து போய் சாப்பிடுறீங்க போல, நோம்பு தானே, நீங்க மறந்து போய் குடிக்கிறீங்க போல என்று நாங்க ஞாபகப்படுத்துறது கட்டாயம், ஞாபகப்படுத்துறது வாஜிப் என்ற சட்டத்தை எழுதுறாங்க. ஏனென்றால் அது உண்மையிலே அவர் அளவுல தவறு அல்ல, ஆனால் வெளிரங்கம் என்னது தவறு, வெளிரங்கம் தவறா இல்லையா அந்த தோற்றம். எனவே அந்த ஒரு வெளிரங்கம் தவறான ஒரு விஷயத்தை கண்டால் நாங்க அதை முறையாக தடுக்கிறது, முறையாக தடுக்கிறது, அதை முறையாக சொல்றது அது எங்கட கடமை என்றதை ஃபுகஹாக்கள் சொல்லித்தாராங்க. சரி, நாங்க அடுத்த வகுப்புல இருந்து ரமதானுடைய காலத்துல வேண்டுமென்று நோன்பை விட்டு சாப்பிடுறவங்கல இருந்து ஆரம்பிச்சு ரமதானுடைய காலத்துல எப்படியான நோய்களுக்கு நோன்பை விடையிலும் அந்த நோய்களுக்கான நிபந்தனைகள் என்ன, அடுத்தது அந்த பெரிய நோய்கள் ஏதாவது எங்கட என்ன சுகர் பேஷண்ட், அது மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆகினவங்க, டயாலிசிஸ் பண்றவங்க, அது மாதிரி என்ன சிறுநீரக நோயாளிகள், அது மாதிரி இருதய நோயாளிகளா ஹார்ட் பேஷண்ட், அது மாதிரி ப்ரெஷர்ல மிச்சம் கூடின மைனஸ் சி பிளஸ் சி இது இப்படி இருக்கிறவங்க, அதுகளில் அந்த அந்த நோய்களுடைய அளவு அந்த அதுகளை வச்சு என்னென்ன சட்டங்கள் வரும் என்ற செய்திகளை நாங்கள் அடுத்தது பார்ப்போம். அடுத்தது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பிரெக்னண்டாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெண்கள், ஃபீட் பண்ணக்கூடிய தாய்மார்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், இவர்களுடைய நோன்பு சம்பந்தமான சட்டங்கள் என்ன தொடர்ந்து, அடுத்தது பிரயாணம் சம்பந்தமான நோன்பாளிகளுடைய சட்டம் சம்பந்தமாக தொடர்ந்து அடுத்த வகுப்பு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடருவோம். இந்த வகுப்புக்குள்ள பேசினது சென்ற வகுப்புக்குள்ள பேசினது இதுக்குள்ளால வாரத்துக்குள்ள இருந்தா வரும் என்று சொல்லிட்டு போய்த்துவன். இப்ப பேசினதுக்குள்ள இருந்தால் ஏதாவது உங்களுக்கு கேட்டுக்கொள்ள இன்ஷா அல்லாஹ். இதோடு நாங்க வகுப்பை முடிச்சுக்கொள்ளும். உங்களுக்கு தேவையான விஷயத்தை இந்த விஷயத்துக்குள்ள பின்னுக்கு வாரதா இருந்தா வருது என்று சொல்லிடுவேன். சரிதானே? நல்ல இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ்.